வர் வந்து அது வேறு மாதிரி வந்துட்டு இவர் இதாகிட்டு அது இருக்கிறா விஜய் சேர்ந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து சோசியல் மீடியா பண்ணிட்டு இருந்தாங்க அது எதுக்கு நிஜமாக வந்து ரொம்ப வருத்தது விஜய் வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து வளர்ந்த பையன் வந்து அவர் வீட்டில் வந்துட்டு திரமத்தின் தலைவர் ஷூட்டிங் போது அவருக்கு வந்து பதிமூணு பதினாலு வயசுல விஜய் வேறு பார்த்துட்டு இருக்காங்க ஷூட்டிங் முடிச்சாங்க தாம்பு போயி தண்ணி ஷேட்டில் இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க என்னுடைய பையன் ஆக்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அவங்க படிச்சுட்டு வந்து ஆக்ட் பண்ணலாம் படிப்பு பண்ண சொல்லுங்கள் சொன்னாங்க அப்போ வந்து அவருக்கு வந்து விஜய் கொடுத்தாலும் படிப்பா அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆக்டர் ஆகி படிப்படியாக வந்து அவருடைய அந்த டிசிப்ளின் எனக்கு திறமை அந்த வலைப்பாலை வந்துட்டு இப்போ வந்து ஒரே எடுத்துல இருக்காங்க மறுபடியும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து அரிசியில் சம்பு சேகரிக்கிறாங்க இதில் வந்துட்டு எனக்கும் எனக்கு விஜய்க்கும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது வந்து எனக்கு வந்து நிஜமா ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு விஜய சொல்லியிருக்காரு எனக்கு போட்டி நான்தான் சொல்லி நானே சொல்லியிருக்கேன் என்னுடைய படத்துக்கு நான் தான் போட்டி அப்படின்னு விஜய் வந்து எனக்கு போட்டி அப்படின்னு நினைச்சா அது எனக்கும் மரியாதை இல்லை எனக்கும் கௌரவம் இல்லை விஜய்யோ வந்து ரஜினிகாந்த் எனக்கு போட்டின்னு சொன்னால் அவனுக்கும் மரியாதை இல்லை அவனுக்கும் கௌரவம் தயவு செஞ்சு ಇನ್ನು ಫ್ರೆಂಡ್ಸ್ ಕೂಡ ಒಂಬಲಿಕೆ ಇದು ಒಂದು ಅನ್ವಾರ್ ಮೇಲೆ ರೊಂಬ